அந்த சொற்களின் வெளிப்பாடு தான் இங்கு வந்து உங்களுடைய தேவைகள் என்னன்னு நமக்கு எதிர இருக்கக்கூடிய மனிதர்களுக்கே புரியுது. கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் தீரணும், குழந்தைகளுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டைகள் தீரணும்னா வீட்டுல நன்னாரி வேர் அப்படிங்கக்கூடிய வேரை வாங்கிட்டு வந்து பக்கத்து வீட்டுல திருமணம் ஆகலைன்னு அவங்க செய்த பரிகாரத்தையே நீங்க திரும்ப செய்யறதுனாலலாம் பெரிய மாற்றங்கள் வராது. பரிகாரம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா சீர்படுத்துதல் அப்படிங்கிறது பேரு. இங்க எல்லா பரிகாரங்களும் பலன் கொடுக்குதானா சில பரிகாரங்கள் பலன் கொடுக்குது, பல பரிகாரங்கள் பலன் கொடுக்கறது இல்ல. காரணம், கோயிலோ நீங்க செய்யக்கூடிய பரிகாரமோ கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள்ல நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அப்படிங்கிறதும் இதுல இருக்கு. பொதுவாவே இந்த உடல் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா சொற்கள், ஒரு நமக்கு தண்ணி வேணும்னாலும் சரி, பசிக்குதுன்னாலும் சரி, நீங்க உங்களுடைய வாய் திறந்து கேட்கும் போதோ அந்த சொற்களின் வெளிப்பாடு தான் இங்கு வந்து உங்களுடைய தேவைகள் என்னன்னு நமக்கு எதிர இருக்கக்கூடிய மனிதர்களுக்கே புரியுது. அப்ப இறைவன் அப்படிங்கும்போது எல்லாருடைய நிலைகளையும் புரிந்தவனாக இருந்தாலுமே நீங்கள் இறைவனிடம் தன் மனதால் தன் அர்ப்பணிப்பால் இறைவன்ட்டு நீங்க வாய் திறந்து கேட்கணும். அது எப்படி கேட்கணும்னா, எனக்கு பொன் கொடு பொருள் கொடுங்கிறதை விட ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒவ்வொரு மந்திர பிரயோகங்கள்னு இருக்கு. குறிப்பா இப்ப ஒரு வீட்டுல சண்டை சச்சரவுகளாவே இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அந்த வீட்டுல நல்ல ஒரு சந்தோஷம் சௌக்கியம் வரணும், கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் தீரணும், குழந்தைகளுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டைகள் தீரணும்னா வீட்டுல நன்னாரி வேர் அப்படிங்கக்கூடிய வேரை வாங்கிட்டு வந்து நீங்க குடிக்கக்கூடிய தண்ணீர் அல்லது கல்லுப்புல போட்டு உங்களுடைய அறையிலேயோ சாமி ரூம்லயோ வச்சுட்டு ஓம் பூதிம் பூதிம் ஆனந்தா வாவா ஸ்வாஹா அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை நீங்க நித்தியப்படி காலையில அந்த நன்னாரி வேற பார்த்து அந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து நீங்க வீட்டுல பொதுவா எல்லாரும் குடிக்கிற தண்ணியிலையும் அந்த நன்னாரி வேற போட்டுட்டு அந்த தண்ணியை நீங்க குடிச்சுக்கிட்டு வர வர என்ன ஆகும்னா வீட்டுல தேவையில்லாத கணவன் மனைவி சண்டைகளா இருக்கட்டும், குழந்தைகள் ஏற்படக்கூடிய சண்டைகளா இருக்கட்டும், கண்டிப்பா தீரும். அது போல நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கும்போது உயிரோட்டமான பரிகாரங்கள் அப்படிங்கிறது பண்ணணும். இன்னைக்கு ஒரு ஒரு திருமணம் ஆகலைன்னா ஒரு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணா திருமணம் ஆகுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அவங்களுடைய ஜாதகத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்கு, பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு, கலத்திரஸ்தானம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது பலன் கொடுக்கும். ஒரு நல்ல ஜோதிடர்கிட்டயோ அல்லது அந்த ஜோதிடம் உங்களுக்கு தெரியும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை பண்ணி பார்த்து அந்த ஜாதக ரீதியா நீங்க பரிகாரம் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு ஒருத்தருக்கு பக்கத்து வீட்டுல திருமணம் ஆகலைன்னு அவங்க செய்த பரிகாரத்தையே நீங்க திரும்ப செய்யறதுனாலலாம் பெரிய மாற்றங்கள் வராது. உங்களுடைய பூர்வ ஜென்ம ஸ்தானம் இதெல்லாம் பார்த்து நீங்கள் பரிகாரம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய பரிகாரங்கள் பலன் கொடுக்கும். எடுத்துக்காட்டு அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு ரொம்ப நாள் வந்து உடல் ஆரோக்கியத்தை உடல் ரொம்ப நாள் சரியில்லாம இருக்கு. அவர் வந்து தன்னுடைய உடல் நலம் சரியாகணும்னு சொல்லிட்டு எத்தனையோ கோயில்களுக்கு போறாரு, தானம் பண்றாரு, தர்மம் பண்றாரு, இருந்தாலும் அவருடைய உடல் நலம் சரியில்லை. காரணம் என்ன அப்படிங்கும்போது கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா சனி பகவான் நீதிபதி, அதே போல செவ்வாய் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ரத்தத்துக்கும் நரம்புக்கும் சம்பந்தப்பட்ட கிரகம். அப்ப அவங்க ரெண்டு பேருடைய பார்வைப்படும் போதோ அல்லது அவர்கள் உங்கள் ஜாதகத்தை கெடுக்கும் போது உங்களுக்கு தீராத நோயோ அல்லது ரத்தம், இருதயம் இது போன்ற உடல் நல பாதிப்புகள் எல்லாம் கொடுக்கும். அப்ப அந்த கிரக ரீதியா என்ன மாதிரியான பாதிப்புகள் நீங்க அனுபவிக்கணும்னு இருக்கோ அதை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்ப அந்த கிரகங்களை வந்து சாந்தப்படுத்தணும், அதற்கேற்ற பரிகாரங்கள். குறிப்பா செவ்வாய் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா அங்காரகன்னு சொல்லுவாங்க. வைத்தீஸ்வரன் கோயில் போகலாம். வைத்தீஸ்வரன் கோயில் போனா மட்டும் பரிகாரம் ஆயிடுமா, அந்த பிரச்சனை தீர்ந்துருமானா? அப்ப செவ்வாய்க்குரிய பழம் என்ன, செவ்வாய்க்குரிய பூ என்ன? ஏன்னா இயற்கையும் கிரகங்களும் தன்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறதுனாலையும் தர்மத்தின் வழியாகவும் தான் அந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது தன்னுடைய வக்ரத்தை, அதாவது தன்னுடைய வீரியத்தை குறைக்கும்.